உடனுக்குடன் நேரலை. சென்னையில் ஆவின் பால் தட்டுப்பாட்டால் பல்வேறு பகுதிகளில் ஆவின் பாலகங்கள் மூடி வைக்கப்பட்டுள்ளன. அண்மை செய்தியாக உடனுக்குடன் நேரலையில் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை மாதவரம், அம்பத்தூர் ஆவின் பால் பண்ணைகளுக்கு வெளி மாவட்டங்களிலிருந்து வரவேண்டிய பால் வரத்து குறைவானதால் ஆவின் பால் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. ஆவின் பால் பாக்கெட்டுகள் உற்பத்தி கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதால் பொதுமக்கள் அவதிக்குள்ளாகியுள்ளனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் முத்துக்குமார். முத்துக்குமார், இப்ப ஆவின் பால் தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கிறது, ஆவின் நிர்வாகம் தரப்புல என்ன சொல்லப்பட்டிருக்கு?
தமிழ்நாடு முழுவதும் ஆவினுக்கான பால் கொள்முதல் என்பது கடுமையாக சரிவடைந்துள்ள காரணத்தால் சென்னை மாதவரம், அம்பத்தூர் ஆவின் பால் பண்ணைகளுக்கு வெளி மாவட்டத்திலிருந்து வர வேண்டிய அந்த பால் வரத்து என்பது கடுமையாக குறைந்து பால் பாக்கெட்டுகள் உற்பத்தி என்பது கடுமையாக பாதிக்கப்பட்டது. இதனால் குறிப்பாக அண்ணா நகர், அதனை சுற்றியுள்ள குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றாலே மத்திய சென்னை மற்றும் வட சென்னை பகுதிகளில் பால் பால் வண்டிகள் வராமல் கடையில் பூட்டி வைக்கப்பட்டுள்ளது. பால் பாக்கெட்டுகள் வாங்க வருபவர்கள் முடிகிறது. குறிப்பாக தினசரி அதிகாலை இரண்டு முப்பது மணிக்கு பால் பண்ணையிலிருந்து பால் பாக்கெட்டுகள் ஏற்றுக்கொண்டு பால் முகவர்கள் விநியோகம் செய்ய வெளியே செய்ய வெளியேற வேண்டிய மொத்த விநியோகஸ்தர்களின் சுமார் இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட விநியோக வாகனங்கள் மாதவரம், அம்பத்தூர் பால் பண்ணைகளில் பால் பாக்கெட்டுகள் ஏற்றாமல் பால் பண்ணை வளாகத்திலே தற்போது வரை நிறுத்தி வைப்பதாக பால் முகவர் சங்கத்திலிருந்து தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளார்கள். இதனால் வடசென்னை மற்றும் மத்திய சென்னை பகுதிகளில் சுமார் ஒன்னு புள்ளி ஐந்து லட்சம் லிட்டருக்கு மேல் ஆவின் பால் விநியோகம் பாதிக்கும் என்ற ஒரு சூழலும் ஏற்பட்டிருக்கிறது. வழக்கமாக நான்கு மணிக்கு எல்லா வண்டிகள் அனைத்து வாகனங்களுமே வந்து அந்த ஆவின் பால் புத்தகங்களுக்கு வந்துவிடும். ஆனால் இதுவரை வராமல் இருக்கிறது. இதனால் அண்ணா நகரும் சரி, அது மற்ற அதை சுற்றியுள்ள பகுதியிலும் சரி உள்ள ஆவின் கடைகள் பூட்டி வைக்கப்பட்டுள்ளது. அதே போல அந்த கடைகளுக்கு வரக்கூடிய பால் பாக்கெட் வாங்க வரக்கூடியவர்கள் பால்கள் வாங்கி செல்லாமல் செல்லக்கூடிய அந்த காட்சியும் பார்க்கப்படுகிறது. பால் பாலை பொறுத்த வரைக்குமே அத்தியாவசிய பொருட்களின் முக்கியமான ஒன்றாகும். தினந்தோறும் மக்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருளாகும். ஆனால் தற்பொழுது இந்த தட்டுப்பாடு என்பது நிலவிருக்கிறது. இதனால் மக்கள் கடும் அவதிக்கு ஆளாகி இருக்கிறார்கள். இன்னும் வரக்கூடிய நாட்களில் இந்த இது போன்ற தட்டுப்பாடுகள் ஏற்படாமல் உரிய நேரத்தில் கிடைக்க வேண்டும் என்று மக்கள் தரப்பிலிருந்தும் கோரிக்கை என்பது வைக்கப்பட்டிருக்கிறது.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி முத்துக்குமார்.